வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் Vishal வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். என்னென்னா, திருமணத்துக்கு பிறகு இனிமே கிஸ் கிடையாது அப்படின்ட்டுருக்கிறார். என்ன சார், திருமணத்துக்கு பிறகு தானே சார் மனைவியை கிஸ் பண்ணுவாங்க, இது என்ன கிஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காருன்றீங்களா? அதை செய்தியை தான் என்னன்னு நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
நடிகர் Vishal ஓரளவுக்கு எல்லாராலும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு நடிகர். பார்ப்பதற்கு நம்ம விஜய், ரஜினிகாந்த், தனுஷ் போலவே கருப்பான உருவத்தோடு நம்ம லோக்கல் தமிழ்நாட்டு ஆள் மாதிரியே இருப்பார். ஆக்சுவலி அவர் ஆந்திராக்காரர், அது வேறு விஷயம். ஆனாலும் அவரை வந்து மக்கள் வந்து ரசிக்க தான் செஞ்சாங்க. பல பட ஒரு சில படங்கள் நல்லா இருக்கும், ஒரு சில படங்கள் நல்லா இருக்காது. அவரை சுற்றி சர்ச்சைகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்ப வருஷமாக கல்யாணம் பண்ணாமல் இருக்கார் அப்படிங்கிறதே ஒரு பேச்சாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த பேச்சை தொடர்ந்து அவருக்கு பல்வேறு இது வந்தது. முதல்ல வந்து ஏதோ ஒரு அல்லா ரெட்டியா, அன்னி அல்லா ரெட்டி சம்திங் யாரோ ஒரு லேடியை சொல்லி அவங்க கூட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம சரத்குமார் பொண்ணு வரலட்சுமி கூட லவ் அப்படின்னாங்க. பல்வேறு இது வந்தது. அதே போல் இந்த இந்த படம் வந்து பார்த்திங்களா, மார்க் ஆண்டனி படம். அந்த படம் வந்தப்போ ஒரு பையன் வந்தான், ஒரு மாதிரி தடி முடியெல்லாம் வச்சுட்டு அவன் வந்து நானே டைம் ட்ராவலில் தான் வந்திருக்கிறேன், நான் ஃப்யூச்சர்லேருந்து வந்திருக்கிறேன் இந்த படத்தை பார்க்குறதுக்கு, எங்கள் அப்பா தான் Vishal, எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிலாம் பேசி அந்த வீடியோலாம் வைரல் ஆயிடுச்சு. அப்போது இந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து நடிகர் சங்கத்தை தேர்தலில் நிற்கிறார். அப்புறம் நடிகர் சங்க தேர்தலில் நின்று ஜெயித்ததுக்கப்புறம் என்ன, புது ஆட்களாக ஜெயித்தாங்க. Vishal ஜெயித்தார், நாசர் ஜெயித்தார், கார்த்தியோட ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் புது முகங்களாக உள்ளே ஜெயிச்சு மொத்தமாக பதவியேற்றார்கள். அப்புறம் நடிகர் சங்க பில்டிங்கை கட்டி முடிச்சுட்டு தான் நான் என் கல்யாணம் அப்படின்ட்டார் Vishal. இந்த வேலையை செய்யாமல் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டார். அப்போ உடனே எல்லோரும் சொல்லிட்டாங்க, இனிமேல் Vishal உக்கு கல்யாணமே ஆகாது போ அப்படின்ட்டாங்க. இந்த நடிகர்களில் நிறைய பேர் இது மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருப்பது அப்படிங்கிறது இப்போ உள்ள ஒரு ரீசன்ட் ட்ரெண்டாக இருக்குது. அந்த காலத்தில் பழைய காலத்துலலாம் பார்த்தோம்னா எம்ஜிஆர், சிவாஜி, அதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்கள், ரஜினி, கமல் காலம்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஏதாவது ஒரு நடிகர் வந்து இன்னொரு நடிகரோட காதல், அந்த நடிகர் கல்யாணம் பண்ணிட்டாரு, ரகசியமாக கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு நடிகர்கள் மீதும் இல்லைன்னா நடிகைகள் மீதும் அதே மாதிரி இதெல்லாம் வந்து அப்போ வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ உள்ள ரீசெண்ட் ட்ரெண்டில் வந்து இது மாதிரி கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரியிற நடிகர்களும் நிறைய இருக்கிறாங்க. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சல்மான் கான் வந்து இன்னும் கல்யாணமே பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா Vishal கல்யாணமே பண்ணல, நம்ம சிம்பு சிம்பு கல்யாணம் பண்ணல. அப்புறம் விவாகரத்து புகழ் தனுஷ், அவர் மட்டும் அவர் கூட யார் சேர்ந்தாலும் அவங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு இதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிலாம் ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு வழியாக இந்த கடந்த மே மாதம் Vishal வந்து நிச்சயம் செய்து கொள்வது திருமணத்தை sai dhanshika அப்படின்ற அந்த நடிகையோடு நிச்சயதார்த்தம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு மறுபடியும் பார்த்தா அந்த நடிகர் சங்கம் பில்டிங்கை கட்டி முடிக்கலன்னு சொல்லிட்டு அதை தள்ளி வச்சு ஒரு வழியாக கடைசியாக ஆகஸ்ட் இருபத்தெட்டு இருபத்தொம்பதாம் தேதி ஒன்று நேற்றோ முந்தா நாளோ Vishal உக்கும் சாய் தன்சிகாவுக்கும் நிச்சயதார்த்தம் ஒரு வழியாக நடந்து முடிந்து விட்டது அப்படின்னு செய்திகள் வந்தது. அந்த செய்தி வந்ததோட, அதாவது வேற எங்கேயும் இல்லை, அவங்க வீட்டில் வச்சே நிச்சயதார்த்தத்தை முடிச்சுக்கிட்டாங்களாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தன் குடும்பத்தோட வடபழனி கோயிலுக்கு வந்திருக்கிறாராம். அந்த நேரத்தில் கேட்கப்பட்ட பேட்டியில் தான் அவர் சொன்னது, திருமணத்துக்கு அப்புறம் நோ கிஸ் அப்படின்னு சொன்னது. அது என்ன சார் திருமணத்துக்கு அப்புறம் நோ கிஸ் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாவது sai dhanshika வந்து நமக்கெல்லாம் தெரியாது, பல ரூமர் வந்ததை வச்சுக்கிட்டு வரலட்சுமி கூட லவ் அது இதுன்னெலாம் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து தெ தெளிவாக நேற்று தான் பேட்டியில் கொடுத்துருக்கிறாரு, சாய் தன்சிகாவோடு என்னுடைய நட்பு பதினாறு ஆண்டு கால நட்பு. அதன் பிறகு அந்த அந்த நட்பிலேயே இன்னொரு ஒன்பது ஆண்டுகள், அந்த பதினாறு வருஷத்தில் இன்னொரு ஒன்பது ஆண்டுகள் நாங்கள் காதலர்களாகத்தான் இருந்தோம். அந்த காதலுக்கும் அந்த உறவுக்கும் மரியாதை கொடுக்கும் விதமாக இனி திரைப்படங்களில் நான் lip to lip lip lock பண்ணக்கூடிய அந்த கிஸ் சீன் அதுக்கு நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதைத்தான் பா பாவியாக கொளுத்தி போட்டாங்க. என்னென்ன Vishal வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நோ கிஸ்ன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. சரின்னு நாமளும் அந்த தலைப்பை அப்படியே வச்சுருவோம். நாட்டுக்கு ரொம்ப அவசியமான செய்தி இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக இந்த செய்தியும் நம்மளும் பேச வேண்டியிருக்கு. ஆனால் அதுக்காக தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன சார் நீங்களும் இப்படி சினிமா நியூஸ் எல்லாம் வந்துட்டீங்க அப்படின்னு. எல்லாத்தையும் எல்லாமே நம்மை சுற்றி தான் இருக்குது. அரசியல் நம்மை சுற்றி இருக்கிறது, அறிவியல் நம்மை சுற்றி இருக்கிறது, வரலாறு நம்மை சுற்றி இருக்கிறது, விஞ்ஞானம் நம்மை சுற்றி தான் இருக்கிறது, சினிமாவும் நம்மை சுற்றி தான் இருக்கிறது. அதனால சினிமாவை பற்றி பேசுகிறதுனால ஒன்றும் அப்படி ஒரு தீண்டாமையும் தேவையில்லை. என்னென்னா சினிமாவை தீண்டாமையாக நடத்தணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாமே, என்ன தப்பு இருக்குது? அந்த வகையில் தான் நாம் இந்த சப்ஜெக்டை பற்றி பேசுகிறோம். குறைந்தபட்சம் நடிகர் Vishal வந்து இப்படி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த அறிக்கையில் நமக்கு உடன்பாடா இல்லையா அப்படின்றது பிரச்சனை இல்லை. ஆனாலும் லிப்லாக் சீன் அப்படிங்கிறது வந்து ஆங்கில திரைப்படங்கள்லேயே கூட பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப ஃபியர்ஸாலாம் இருக்காது. கேஷுவலாக உதடோடு உதடு ஒட்டுவது போல தான் அங்கேயும் எடுப்பாங்க. ஒரு சில காட்சிகளில் அது கொஞ்சம் இன்டென்ஸாகவும் காட்டுவாங்க. அதனால ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா நம்ம வ நம்ம நம்ம கலாச்சாரத்துக்கு இது ஒரு சரியாக வருமா சார் அப்படின்லாம் வந்துடுவாங்க கலாச்சார காவலர்கள். ஒரு திருக்குறளே எழுதி வச்சிருக்கிறார் திருவள்ளுவர், பாலோடு தேன் கலந்தது போல இனித்தது என்னது என் காதலியின் ஈற்று நீர் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறார் காமத்து பாலில். என் காதலியோட ஈறு இருக்குது பார்த்தீங்களா, பல்லுக்கு கீழே இருக்க ஈறு, அந்த ஈரிலிருந்து ஊறி வரக்கூடிய அந்த எச்சிலின் சுவையானது பாலோடு கலந்த தேனை போல இருக்கிறது அப்படின்னு வள்ளுவரே எழுதியிருக்கிறார். சரியா? அப்போ இதை வந்து ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு, ஃபாரின் கிஸ்ஸுன்னெலாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இது தமிழர் கிஸ்ஸுன்னே சொல்லலாம், இல்லை தமிழர் முத்தம் அப்படின்னே சொல்லலாம். கலைஞர் சொல்கிற மாதிரி சொன்னால் கிஸ் என்று சொன்னால் உதடுகள் கூட ஒட்டுவதில்லை, முத்தம் என்று சொன்னால் இரண்டு முறை ஒட்டுகிறது அப்படின்னு நம்மளும் கலைஞர் ஸ்டைலில் சொல்ல சொல்லாமா? ஸோ தமிழ் முத்தத்தை இன் இனி என் மனைவிக்கு மட்டும்தான் சொந்தம், திரைப்படங்களில் கூட நான் அதை நடிக செய்து நடிக்கப் போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது சொல்லியிருக்கலாம். பட் Vishal இதுக்கு முன்னாடி ஏதாவது படத்தில் வந்து லிப்லாக் சீனில் நடித்தாரான்னு எனக்கு ஞாபகமே இல்லை. நான் அதிகமாக சினிமா பார்க்குறது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அது மாதிரி அவர் எதுவும் படங்களில் நடித்த மாதிரி எனக்கு தெரியல. இனிமேலும் நடிப்பதாக இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? ஸோ இந்த செய்தி வந்து உங்களுக்கு வேடிக்கையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது பயனுள்ள செய்தின்லாம் சொல்ல முடியாது, ஒரு வேடிக்கைக்காக பேச வந்த செய்தி தான். இந்த செய்தி குறித்த உங்கள் கருத்துக்கள், அது பாசிட்டிவாக இருந்தால் நெகட்டிவாக இருந்தால் எல்லா எப்பவும் போல் உங்கள் க கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.